உளுந்தூர்பேட்டை அருகே நடைபெற்ற திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பூசாரியிடமிருந்து சாட்டையடி வாங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள கீழப்பாளையம் கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த வாரம் காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வாக தீமிதி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கீழப்பாளையம் வீதிகளில் காத்தவராயன் சாமி மற்றும் கரகம் எடுத்து வந்த பூசாரிகள் தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்தனர். அதைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் குழந்தைகளை சுமந்து கொண்டும் தூக்கிக் கொண்டும் இறங்கி தீ மிதித்தனர். தீ மிதித்த பின்னர் பூசாரியின் கையில் இருந்த சாட்டையால் அடி வாங்கியும் பக்தர்கள் நேர்த்திக் கடன் செலுத்தினர். இதேபோல் திருச்சி திருவரங்கம் நம்பெருமாள் கோவிலில் சித்திரை தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி முழக்கம் எழுப்பியவாறு தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். தேர் வலம் வந்த வீதிகள் யாரும் பக்தர்கள் கூட்டத்தால் திணறின. வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அரோகரா முழக்கம் எழுப்பினர். இதேபோல் புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் நந்தீஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன.